Hi friends, welcome to G S B channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா டி நகரில் சரவணா ஸ்டோர்ஸ் செலிப்ரிட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து இன்னும் ஆஃபர் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அவங்களோட ஸ்டாக்கு கிளியரன்ஸு சேல்ஸு தான். அவங்க இன்னும் இதுக்கு கொஞ்ச நாளைக்கு இருக்கும், ஒரு டூ த்ரீ மந்த்ஸாவது இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் உள்ளே போய் என்னென்ன ஆஃபர் இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி உள்ளே போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து டாப்ஸு தான். டாப்ஸு, குர்த்திஸு அந்த ஆஃபர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்ன ஆஃபர் இருக்குது, one plus one combo offer எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த ஷாப்பிலேருந்து நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அது பார்க்கலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னோடய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து டூ நைன்ட்டி நைனுக்கு வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போட்டிருக்காங்க, அதுதான் பார்க்குறோம். இது வந்து ஒரு டேபிளில் நிறைய போட்டிருக்காங்க அப்படியே. ஸோ அதுலேருந்து உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் தான் இருக்குது, அதுக்கு மேலே இருக்காது. அவங்க நிறைய அடுக்கு தான் வச்சுருந்தாங்க. ஆனால் நிறைய ஜனங்க வந்து பார்க்கும்போது ஒன்று தான் ஓப்பன் பண்ணி பார்த்ததுனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்க்கும்போது இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாப்கார்ன் மெட்டீரியலில் கூட நிறைய டாப்ஸ் இருக்குது. இதில் காட்டன் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லா டாப்ஸுமே வந்து நல்லா தான் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் தான் இருக்குது. நீங்கள் உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் பார்த்து எடுத்துக்கணும். இதெல்லாம் காட்டன் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மெட்டீரியல் காட்டன் மெட்டீரியல் தான். எல்லா மெட்டீரியலுமே வந்து வச்சுருந்தாங்க இதில்.
இதெல்லாமே வந்து நார்மல் டாப்ஸ் தான். டெய்லி வேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. பாருங்கள், அது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அவர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாரு பாருங்கள். அதெல்லாம் அதில் இருக்கிற பீசஸ் தான். நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. இது ஸ்டாக் கிளியரன்ஸுன்றதுனால அவங்க நிறைய போட்டிருக்காங்க. இதில் நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இது முடியிற வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது டபுள் எக்ஸ்எல் தான். Double X L, X L, L, M எல்லா சைஸுமே இருக்குது. இந்த ஷாப்பில் வந்து இன்னும் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த ஃபெ ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் முடிக்கிற வரைக்கும் அந்த இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ஆஃபர் எல்லாமே. பாருங்கள், இது எல்லாமே அந்த டூ நைன்ட்டி நைன் கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து த்ரீ நைன்ட்டி நைன் டாப்ஸு. இதுவும் ஒன் ப்ளஸ் ஒன் தான். த்ரீ நைன்ட்டி நைனுக்கு ரெண்டு பீசஸ் இது. இதுலேயுமே அந்த பாப்கார்ன் மெட்டீரியலு, காட்டனு, சிந்தட்டிக் எல்லாமே இருக்குது. இதில் நெக் டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு சிலதுக்கு ஒரு சிலது ப்ளெயினாக இருக்குது, ஒரு சிலதுக்கு நெக் டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாக அடுக்கி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த டிசைன் வேணும்னாலும் இந்த ஷெல்ஃபிலேருந்து பார்த்து எடுத்துக்கலாம். இதுலேயுமே வந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க, பார்த்து எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து டெய்லி வேருக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே.
ஒவ்வொரு ஷெல்ஃபுலேயும் வந்து சைஸ் வைஸாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து அந்த த்ரீ நைன்ட்டி நைன் பீசஸ் தான். அதுலேருந்து தான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. பிளெயினில் இருக்குது, டிசைன்ஸ்லேயுமே இருக்குது. இது பிளெயினு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு இருக்கிற டாப்ஸு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த டாப்ஸ் எல்லாமே வந்து ஒன் ப்ளஸ் ஒன்று ஃபோர் நைன்ட்டி நைன். இந்த சைடு வச்சுருக்கிறது எல்லாமே வந்து ஃபோர் நைன்ட்டி நைன். அந்த சைடு வச்சுருக்கிறது எல்லாமே வந்து த்ரீ நைன்ட்டி நைன். முன்னாடி டேபிளில் வந்து டூ நைன்ட்டி நைன் போட்டிருக்காங்க. இந்த செக்ஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் தான் இருக்குது. இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பேஸ்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா, நீங்கள் கீழே போனோன்னா அங்கேயே வந்து முன்னாடியே இருக்குது இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சுடிதார் மெட்டீரியல் கூட இங்கே ஆஃபர் போட்டிருக்காங்க. அது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ சேம் தான் இப்போவும் இருந்தது. அதனால் நான் அதெல்லாம் இன்றைக்கி வீடியோ பிடிக்கல. ஸோ இது மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம்.
Sarees, tops, churidar materials, kids dress, nighties எல்லாமே இங்கே ஆஃபரில் தான் இருக்குது. நான் ஒவ்வொன்றா வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா எல்லா செக்ஷன்லேயும் ஒன்ஸ் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் என்னோடய ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஷாப்பிலேருந்தே நான் நிறைய ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ போட்ட ஆஃபர்ஸ் இன்னுமே இங்கே போயிட்டு தான் இருக்குது. அதனால நீங்கள் தாராளமாக அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதே ஆஃபர் இன்னும் இங்கே கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. அதனால நீங்கள் தாராளமாக வந்து வாங்கலாம். ஜென்ஸு ட்ரெஸ்ஸு கூட இங்கே ஆஃபரில் இருக்குது. ஸோ அதுவும் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். கிட்ஸு ட்ரெஸ் இங்கே ஆஃபர் இருக்குன்னா அதையும் நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.